அல் மஷ்ஹர் பெண்கள் உயர் தர பாடசாலையிலோட இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் கல்வி கண்காட்சி கூடம் ஒன்றில் இணைந்திருக்கின்றோம். இந்த விடயங்களை எல்லாம் இந்த ஆசிரியர் அவர்களிடத்திலே, சார், இந்த கூடத்திலே இருக்கின்ற விடயங்களை பற்றி சுருக்கமாக அறிய தாருங்கள்.
இந்த கூடத்தில் இந்த பயாலஜியில் இந்த தாவரங்களுக்குரிய இதுகள் செக்ஷனில் ஏஎல் செக்ஷனில் இருக்கிற இதுகளும் விலங்குகளுக்குரிய செக்ஷன்களுக்குரிய ஸ்பெசிமென், எக்ஸ்பெரிமெண்ட், சரியா, அந்த மாடல்கள், சரியா, எப்படி அந்த என்வாயன்மெண்டல் சூழல்கள் எப்படி ஒழுங்குபடுத்திக்கண்டு மாணவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கக்கூடிய முறையில் இது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. சரி, அது நாங்கள் குறுகிய காலத்துக்குள்ளே இதை ஒழுங்குபடுத்தி அந்த மாணவர் பிரயோசன முறையில் நாங்கள் தயாரிச்சிக்கோம். இந்த ஸ்பெசிமென் முழுதும் நேச்சுரலானது. சரியா, இப்போ டிசெக்ஷன் எல்லாம் நேரடியாக செஞ்சு வச்சிருக்கோம். தவளடை அதை பார்த்துருக்கோம், அதை பார்க்கலாம். இது மாணவர்களோட கருத்துக்கள் இதன்படி தான் அப்படி எங்களோட இதில் எழுதிக்காங்க.
உங்களுடைய வழிகாட்டுதலில் மாணவர்களும் நீங்களும் இணைந்து இந்த காட்சி கூடத்தை அமைத்திருக்கிறீர்கள் இல்லையா?
ஓகே ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து தான் நடத்திருக்கிறோம். மாணவர்களோட ஒத்துழைப்பு பெரும் பங்கு ஆற்றிருக்காங்க எங்களுக்கு. அது மிகவும் சிறப்பானது. அதோட நாங்களும் சேர்ந்து தான்.
உண்மையிலே நீங்கள் இந்த காட்சி கூடத்தை அமைப்பதற்கு மிக சிரத்தை எடுத்திருப்பீர்கள். உங்களுடைய நேரம், உங்களுடைய காலம், உங்களுடைய முயற்சியெல்லாம் இந்த வேளையிலே பொன்னானது. வாழ்த்துக்கள். நல்ல பல விடயங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறீர்கள். உயர்தர மாணவர்களுக்கு மிக பிரயோசனமான விடயத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறீர்கள்.
பிரயோசனம்.
உங்களுக்கு இந்த வேளையிலே எங்களுடைய கீறல் சமூக தொலைக்காட்சி ஒளிவில் இன்ஃபோ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. குறிப்பாக நமது இந்த பாடசாலை ஒரு பெண்கள் பாடசாலையாக இருந்துட்ட போதிலும் பல கல்வி சாதனைகளை புரிந்த ஒரு பாடசாலை. இவ்வாறு இந்த காட்சி கூடத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு 52 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த ஒரு மண்ணிலே ஒரு கண்காட்சி, கல்வி கண்காட்சி ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் விஞ்ஞான பிரிவை சேர்ந்தவராக இருப்பீர்கள் இல்லையா?
நான் விஞ்ஞான பிரிவில் உயிரியல் பாடம் கற்பிக்கிறேன். நான் ஒரு எம்எஸ்சி பட்டது. என் பேர் உமாசுதன். நான் BSc graduate and post graduate in OUS Open University, மற்ற எம்எஸ்சி இன் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. இனி அதை கேட்ட மாதிரி நாங்கள் இதை ஒழுங்கு பண்ணிருக்கோம். அப்போ இந்த ஆய்வு கூடத்தில் ஏழுக்குரிய லெபார்டரிஸ் இல்லை. அப்போ அந்த ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கிற வசதியை கொண்டு தான் நாங்கள் இதை மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் ஒழுங்குபடுத்திக்கோம். மாணவர்களுக்கு பிரயோசனமான முறையில் இந்த பரீட்சைக்கு வரக்கூடிய வினாக்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த பரிசோதனைகள் ஒழுங்குபடுத்து மாணவர்களோட எண்ணக்கரு உருவாக்கத்தை இந்த இதுகள் மிகவும் விரைவாக தூண்டக்கூடியதாகவும் மாணவர் பிரயோசனமாகவும் இருக்கும். அதன்படி தான் அவர கருத்துக்கள் அமைந்திருக்கு. Okay, thanks.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சுதன் ஆசிரியர் அவர்கள். கீறல் சமூக தொலைக்காட்சியினூடாக இந்த நிகழ்வுகெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். மிகவும் ஒரு காத்திரமான பொருத்தமான ஒரு விடயத்தை செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் மீண்டும்.
Oh, thanks so much.
இவனை பாத்தி கொண்ட விளங்கும். வாய்க்குழி சுவாசம் இல்ல நிக்காததால துடிச்சிட்டு இருக்கு. தோலால தோல் சுவாசம் எல்லாம் நின்றுட்டு.
வாய்க்குழி சுவாசம் இன்னும் துடிச்சிட்டு அது நுரையீரலால் மட்டும் சுவாசம்.